வளமான வாழ்வினை உனதாக மாற்றி நலமான உடலையும் தெளிவான மனதையும் இறைவனிடம் பெற்று நீ கடந்து போகும் இடமெல்லாம் சோலைவனமாக பூத்து உன் புன்னகையால் பூமி பந்தை அழகாக மாற்றி பிளவில்லா உறவினை ஓடை நீர் போல சேர்த்து அளவில்லா அன்பினை உயிர்களிடம் நீட்டி எல்லையற்ற ஆனந்தத்தை தினந்தோறும் சுவைத்து தொலைந்து போன ஆசைகளை இசை போல மீட்டி தினம் கிடைக்கும் அனுபவங்களை கடல் நீர் போல குவித்து வலிமிகுந்த எண்ணங்களை மேகத்தைப் போல கலைத்து வருகின்ற நாட்களை வசந்தமாக மாறிட வானெல்லைகள் கடந்தும் உன்புகழ் பரந்திட அளவில்லா செல்வங்களை கடல் நீர் போல குவித்து பலமான நம்பிக்கையின் உன்மேல் வைத்து எங்கும் எத்திசையிலும் வெற்றி கொடி நாட்டிட வாழ்த்துகின்றோம். உன் சிந்தையின் திறன் கண்டு பெருமிதத்தில் திளைக்கின்றோம். சிந்து முன் புன்னகையில் நீண்ட ஆயுளோடும் நிலையான புகழோடும் நிறைந்த செல்வத்தோடும் நீடூழி சீரும் சிறப்புமாய் நீ வாழ வேண்டும். இனிய பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள். இருபத்தி ஆறாம் திகதி தை மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு புலம்பெயர் தேசத்தில் வாழ்ந்தாலும் எம்மண்ணையும் மக்களையும் தம் மனதோடு வைத்து தமது அன்பு புதல்வனும் சகோதரனுமான செல்வன் குணபாலசிங்கம் அனுசாந்த் அவர்களின் பிறந்த நாளை முன்னிட்டு மட்டக்களப்பு மாவட்டத்தில் வாழும் சிறார்களின் பசியை போக்கி அவர்களின் கல்வித்தரம் உயர்ந்திட உதவி வழங்கியவர்கள் திரு ராமலிங்கம் குணபாலசிங்கம் பாலன், திருமதி குணபாலசிங்கம் முத்துப்பிள்ளை முத்து, செல்வி அஜிதா குணபாலசிங்கம், செல்வி அஸ்வினா குணபாலசிங்கம் இவர்களால் இப்பணிகளுக்காக நூறு சுவிஸ் பிராங்குகள் அன்பளிப்பாக வழங்கப்பட்டுள்ளது. இவர்களை நன்றியுடன் மக்கள் வாழ உதவும் நிர்வாகம் வாழ்த்தி வணங்குவதுடன் இனிய பிறந்த நாள் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம். நன்றி.